என்ற சாமி பச்சை குத்துலையோ பச்சை குறி கக்கலையோ குறி.
டேய் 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 நிறுத்து நிறுத்து.
என்றாயே என்ற சாமி இல்ல மலை சாமி.
ஏய் யாரு நீ? யாரு நீ? ஓ மலைக்கொத்தியா?
அதே சாமி என்றாயே நல்லா பச்சை குத்துவே நல்லா குறி சொல்லுவ சாமி.
என்ன நடி பண்ணுவ? ஓ அடே அட பச்சை குத்து குறி சொல்வ.
அதே சாமி
என் நடுப்பையன் ஒருத்தங்கடா, அவனுக்கு பச்சை குத்து விடுறியா?
நாடு போய் சாமி ஆறு எங்க சாமி இது
ஆமா. ஏ பையா நடுப்பையா,
யாரு கட்டு
ஏய் மறுபடியும் வந்துக்கிறடா. டேய் ஆமா இதோ பாருடா.
பொறுப்புன்னு வந்துக்கிறேடா. எங்கடாங்கிறா?
டேய்
என்றாயே இது ஆ சாமி.
ஆ சாமி இல்லை, இது வாழ சாமி.
அதே சாமி என்றாயே நாட்டாருக்கு நடுப்ப சாமி.
ஏய் என்னடா?
நடுப்பேன் சொல்றேன்.
டேய் நாட்டார் விட்டு நடுப்பையனான்னு கேக்குறேன், ஆமான்னு சொல்லு.
ஆமா
என்றாயே அது சாமியோ ஒரு நாடு வந்து பாக்குது. ஆறு இந்த புள்ளாண்டா கையில வச்சு கை கையில வாயில வச்சு சப்பிலே சாமி.
பொறுப்பண்ணே, இதை பாத்தி வந்து பாத்தி பாலை கட் பண்ணி ரெண்டு தம்பிரானு கொடுத்து எங்க அப்பாவோட பெரிய வேலைக்காரன் பாரு.
அதே சாமி ஓ அதே சாமியோ என்றாயே இல பார்ப்பே
ஏம்மா பாலுக்கு செத்த பையம்மா.
ஐயோ பருப்பு கை நின்றாடா இங்க போய்.
ஏய் என்னடா? ஏய் நம்மள வாங்க பேன்னு சொல்றாடா கம்யூனிட்டியா.
ஆ சரி சரி.
என்றாயே அது சாமியோ அரே சாமி என்றாயே ஆ சாமி இல பச்சை மலை இல பவள மலை இல கொச்சி மலை இல கோடங்கு மலை வந்து சாமி.
கருப்பண்ணே, எங்கேருந்து வர?
ஏய் என்னடா?
நைனா எனக்கு வந்து மலைக்கு மலைக்கு தவிர குரங்கு பழகுதுடா.
ஆட யாரா அவன்?
என்றாயே
அவன் கொஞ்சாதி மலை மேல வாயிறாங்கடா.
ஓ வாயிறாங்களா?
என்றாயே அரே சாமியோ ஒரு கோட்டாதி மலை மலை வாய் சாமி.
ஆமா.
கருப்பண்ணே, அங்கிருந்து இங்க வந்துக்கிற என்ன பண்ற?
என்றாயே அதே சாமியோ நல்லா பச்சை குத்துவேன் குறி சொல்லுவேன்.
ஆ
அதே சாமியோ ஆண் வசியும் பெண் வசியும் சேராதவனை சேர வைப்பேன், கூடாதவனை கூட வைப்பேன், கூட முருவேன் முறை மின்னுவேன். சாமியோ எல்லாத்துக்கும் விட்டு மறந்து கொண்டு சாமியா.
ஆ என்னடா?
நைனா இவ யாருன்னா பிரிக்கிற சேராதவ சேர எப்ப பிரி கூடாதவனை கூடி வைப்பா.
ஐயோ உஷாரா நிக்கணும்.
நம்மள எங்கன்னா பிரிச்சு கிச்சு வச்சிருப்போம்.
ஆ
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல.
என்றாயே
பத்து குத்து சட்டிய நான் என்ன பத்து வச்சுக்கிறேன்.
ஆ சாமியோ என்றாயே தேள் பச்சை பாம்பு பச்சை புறா பச்சை நண்டு பச்சை சாமி.
ஐயோ நைனா நைனா, தேள் பச்சை கொட்டினா நம்ம கொட்டி செத்து விட மாட்டான்.
என்னடா? ஆ டேய் நீ உனக்கு போட மாட்டா. தேட அப்படியே படமா வரிவாடா பையன், படமா வரிவா.
படமாவா? நைனா இவளை மொத்தம் டெஸ்டிங் பண்ணோம்.
என்ன பண்ண?
டெஸ்டிங்.
ஏய் சோதனை செய்யணுடா.
ஆ சரி சார்.
ஆ சொல்லு.
கற்பனை, நீ யார் யாரு பத்து குத்திக்கிற?
என்றாயே ஆ சாமி நான் பெரிய பெரிய ஆள் பச்சை குத்துக்க சாமியோ.
ஆ பெரிய பெரிய ஆளு.
என்றாயே நான் பச்சை குத்தாத ஆளு கிடையாது சாமி.
எனக்கு யார் யாரு பத்து குத்திக்கிற சொல்றி.
என்றாயே நான் யார் யார் பச்சை குத்து நிமிக்க தெரியும்.
ஆமா
என்றா சாமி நான் யார் யார் பச்சை குத்திக்கிறது உன் நம்மளே சொல்றது ஆரி குந்தி கேட்டு சாமி.
ஆ ஆ சொல்றி.
என்றாயே
உக்காரா
ஐயோ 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 ஐயோ.
என்றாயே நான் அங்கே கொத்தன கேட்டுக்கங்கோ இங்கே கொத்தன கேட்டுக்கங்கோ
ஏய்
ஆ அங்கேயே குத்தனை கேட்டுக்கங்கோ, இங்கேயே குத்தனை கேட்டுக்கங்கோ.
நான் அங்கே கொத்தன கேட்டுக்கங்கோ இங்கே கொத்தன கேட்டுக்கங்கோ. அட திருவண்ணாமலை டவுனுக்குள்ள திரும்பி குத்தன கேட்டுக்கங்கோ.
திருவண்ணாமலை டவுனுக்குள்ள திரும்பி குத்தனை கேட்டுக்கங்கோ.
அட திருவண்ணாமலை டவுனுக்குள்ள திரும்பி குத்தன கேட்டுக்கங்கோ.
குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன.
அங்கேயே குத்தன, அட இங்கேயே குத்தன, நான் அங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க, இங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க.
ஏய் ஓடு.
அந்த திருவண்ணாமலை டவுன்ல சாமியோ, அந்த திருவண்ணாமலை டவுனுக்குள்ளே ஒரு போய் பச்சை திரும்பி திரும்பி குத்தி பார்த்துட்டு சாமி.
ஆ திருவண்ணாமலை போய் குத்திக்கிறியா?
அதே சாமியோ
டேடா டேடா டேய், புறப்பட்டு புத்த வந்து திருவண்ணாமலை கிட்ட வந்துக்கிற நல்ல கால்றா லூசு
ஏய் என்னடா? ஆமா ஏய் உங்க அப்பன்டா. டேய்
இருக்கட்டு மேடா. ஆ மேல சொல்றீ.
அது மட்டும் சாமியோ சாமி, அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொத்து குத்தன கேட்டுக்கங்கோ.
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு முத்தம குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பொத்து குத்தன கேட்டுக்கங்கோ. நடிகர் திலக சிவாஜிக்கு நான் தான் குத்தன.
நடிகர் திலக சிவாஜிக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த நடிகர் திலக சிவாஜிக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ. அங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
அங்கே குத்தன, அட இங்கேயே குத்தன, நான் அங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க, இங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர்ல சாமி, அந்த எம்ஜிஆருக்கு பத்து நாள் சாமி குத்திக்கிட்டேன்.
ஆ எம்ஜிஆருக்கேவா?
அது மட்டும் இல்ல சாமியோ, நாடகத்துல சிவாஜி இல்ல, அந்த சிவாஜிக்கும் நான் தான் சாமி பச்சு குத்திக்கிட்டேன்.
சிவாஜிக்குமா?
அது சாமி சாமி அது மட்டும் சாமியோ, அந்த பட்டாளத்தை தருமதுரைக்கு நான் தான்,
அப்படி மேல சொல்றீ. ஆ
அந்த பட்டாளத்து தருமதுரைக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த பட்டாளத்தை தருமதுரைக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ. பாபநாச சீனிவாசாருக்கு நான் தான் குத்தன.
பாபநாச ஸ்ரீமதாருக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கோங்க.
அந்த பாபநாச சீனிவாசாருக்கு நான் தான் குத்தன கேட்டுக்கங்கோ. எங்கே குத்தன கேட்டுக்கங்கோ, இங்கே குத்தன கேட்டுக்கங்கோ.
அங்கேயே குத்தன, அட இங்கேயே குத்தன, நான் அங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க, இங்கேயே குத்தன கேட்டுக்கோங்க.
அரே பட்டாள சாமி பட்டாளம், அரே தொப்பாய் கத்து சுடுதே ஓ அங்க கூட நான் சாமி பச்சு குத்திக்கிட்டேன்.
ஆ அங்க போயா?
அதே சாமி
ஏய் என்னடா?
டேய் துப்பாக்கி கட்டுன துறாங்களே அவங்க என்ன ஊர்?
ஓ ஆ டேய் ராணுவம்டா. டேய்
ஐயோ எனக்கு உள்ள வாட்டி சொல்லுடா.
ராணுவம்.
அட
ஐயோ அப்பா ஏய் என்னது?
மானுடா மானுவம்.
ஏய் சரி ராணுவம்.
பரப்பண்ணே பத்து குத்திக்கிறேன்.
ஏன்றாயே அரே சாமியோ பாச்சு கொத்து பாடி ஏன்றாயே பாச்சு கொத்துலாம் மொளை பால் ஓட சாமி.
ஆமா முளைப்பாலா?
அதே சாமி. ஆ
பரப்பண்ணே அந்த முளைப்பால் என்கிட்ட இல்ல, நீ போ.
ஆ ஆ
ஆ சாமி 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 சாமி.
கூப்பிடுறாங்க. டேய்
ஏ அரே சாமியோ, அரே உன் கையில சாமி.
ஐயோ எங்க அக்கா திட்டு வாட்டி.
ஏன்றாயே அந்த பாலம் தான் சாமி பாச்சு கொத்த முடியும்.
அந்த பால் என்கிட்ட இல்ல, நீ போ.
ஆ ஆ சாமி சாமி சாமி.
ஏன் உங்ககிட்ட வச்சுக்கிறேன்.
ஏன்றாயே உன் நமக்கு கிடைக்க சாமியோ, உன் நம்மளே வச்சுக்குது. ஏன்றாயே மால் பால் விட்டு பாச்சு கொடுக்குது, உன் நம்மளுக்கே கூலி கொடுக்குது, நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்குது.
ஆமா ஆ கொடுக்குறேன். ஆ சேர்த்து கொடுக்குறேன்.
இல்ல நம்மளுக்கு அது பா சாமியோ பரவாயில்ல குதிக்கு சாமிய ஏலே கீழே குத்தி சாமிய.
ஆ சரி. உக்காரு. அடி சொல்ல உக்காருனா.
ஓ ஓ நம்மளே மிரட்டுது. ஓ இரு உன்னை காலையில வச்சுக்குது.
நீ என்ன என்ன வச்சுக்கிட்டு இஷ்டமான நான் உன்னை இங்க வச்சுக்கிறது.
ஆ சாமி முளைச்சு மூணு ஏழு வரல என்ன வச்சுக்க சொல் சாமிய.
ஐயோ என்ன அம்மா? ஐயோ சின்ன பையன் தெரியாம சொல்றதாம்மா.
அதே சாமியோ அதே சாமியோ எல்லாம் பிஞ்சில வெப்பி போதுங்க சாமியோ.
என்னம்மா? எனக்கு ஊத்துமா?
எங்க போய் முடி போத தெரியல சாமிய.
ஒரு
பரவாயில்ல கேள் குதிக்கு சாமிய.
உக்காருமா.
எல்லாம் நீ பரவாயில்ல சாமிய. பரவாயில்ல கேள் குதிக்கு சாமிய.
அம்மா எனக்கு வந்து வாவே கூறாரு.
ஐயா ஐயா ஆறுன்னு ஓவேங்க சொல் சாமிய.
ஏம்மா? ஐயோ குழந்தை நோக கூடாதுன்றம்மா.
அதே சாமியோ.
எனக்கு வந்து நத்தம் குத்தம் வரவே கூறாரு.
ஆ சாமி ஆறு மணி ரத்தம் சொல்லுது.
என்ன அம்மா? ஐயோ ரத்தம் வரக்கூடாது அம்மா.
அதே சாமியோ பரவாயில்ல கேள் குதிக்கு சாமி.
சரி அம்மா.
ஆ
ஏய் என்னம்மா?
ஐயா ஆறு மணி மேல வந்து குதிக்கு சாமிய.
ஏன்டா போய் மேல வீறியா?
ஐயோ அடுப்பு வரலடா நைனா.
குழந்தைக்கு இடு போடுறேன் அம்மா.
கோய் மாத்திரம் தானே இடு போறோம். வாய் முட்டை வாய் வாய் துண்ணு வந்து எல்லா சாமி போய் இரு போறோம்.
பேக் பூரா வாங்கி வச்சுக்கிறான்.
அதே சாமியோ பரவாயில்ல கையை சாமியோ. சாமி ஏன்றாயே
ஏய் என்னடா?
ஐயோ ஐயோ நைனா ஜரவாரத்தில் ஐப்பு எடுத்துட்டு போய் சொருவில அந்த மாதிரி கையை எடுத்துட்டு போய் சொருகிறாளாம்.
டேய் என்னடா டேய் என்ன? ஆமா. ஏய் அந்த மாதிரி கையை பிடிச்சாதான் பச்சை குத்துமா ஆட்டமா அசங்கமா காட்டுவ.
ஆ சரி நைனா.
ஏன்றாயே கை கொமே அங்க பிடிச்சா ஆட்ட மாசகமே காட்டுவேன். கை சாமி சாமி ஏ பாரு சாமி பாரு பழைய கூரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த கூரத்தி.
சரி அம்மா.
ஏ பாரு சாமி பாரு பழைய புறத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஐயோ
ஏ பாரு சாமி பாரு பழைய கூரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த கூரத்தி.
என்னடா? ஐயோ நான் கேக்குறீங்களா? டேய்
ஏழு சாமி கேளு பழைய கூரத்தி முருகனுக்கு வாக்கு பட்டவா.
என்னடா
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஐயோ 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 ஐயோ
டேய் டேய் என்னடா என்னடா?
கிபல் கிபல் ரத்தம் வருதுடா தேடா போயாடி
ஓ ஏ அப்புறம் கொஞ்சமாவது மரியாதை குடுறா டேய்.
இருக்கட்டா.
டேய் பச்சை குத்தும் போது பச்சை மரத்தை பாடுற பையன் வலிக்காது ரத்தம் வராதுடா.
ஆ சரி நைனா.
உக்காரு போ.
ஏன்றாயே பாச்சு கொத்தமா பாச்சு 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 ரத்தம் வராம இருக்கும்.
சரி அம்மா.
கை சாமியோ சாமி வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையும் ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையும் ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு என் வீட்டிலையும் ரெண்டு. ஐயம் போட்ட கணக்கு இங்கே ஆபத்தாக எனக்கு.
என்ன
அருவாவடி வேலை என்னை மாத்தி வைக்கும் வெற்றி வேலை.
ஏய்
அருவாவடி வேலை என்னை மாத்தி வைக்கும் வெற்றி வேலை.
ஏ பாரு சாமி பாரு பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
ஏய்
கேளு சாமி கேளு பழைய குரத்தி, புருஷனுக்கு வாக்கு வாழும் வாழும் சக்கலத்தி.
ஏய் ஆடா டேய் ஏய் ஏய் வாயேன்டா. நான்லாம் இந்த ஊர் நாட்டாரு ஒரு பொண்ணு மேல வீரா வாடா, இன்னைக்கு உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுறேன்டா.
வாடா இன்னைக்கு உன் டீசல்
ஏய் உள்ள டீ குடிக்கும் போது உன் டீல விஷம் வச்சிடுறேன்டா.
நான் டீ குடிக்கல, உனக்கு பாய்ச்சல் கலந்து வச்சிருக்காரு.
நீங்க வாடா, காலைல உன்னை வேணை ஏத்தி சா வச்சிடுறேன்.
வாடா உன்னை நாய் விட்டு கடிக்க வர்றான்.
ஏண்டா குறை பொண்ணு மேல போய் வீவ?
நீ வேற இந்த ஊர் நாட்டாரு, இந்த வெயில போனா வந்த உடனே கேவலமா பேசுறாங்க.
ஆ போய் கோர பொண்ணு மேல வீரியா?
தெரியாத வேண்டாம்.
ஆ தெரியாது குட்டியா?
ஆமா
அது எப்படிடா தெரியாது உய்வா? எப்படிடா தெரியாது உய்வா?
ஏண்டாயே அட சாமியோ, இது புள்ளியாது, இது புள்ளியான்னு கேக்குறேன் சாமியோ.
என்னம்மா? ஐயோ
இது பல்ல புள்ளியது, இதை பார்த்துதான் சாமியோ.
என்னம்மா?
இது மாட்டையன்ற புள்ளியாது.
ஆ
காவுத்து பாட்டு வாய்த்து பாட்டு பாட்டு பேச்சு பாட்டு.
நானா கவலைக்கு வராத மாடா நானே, நீ தாத்துகிரி பண்றியா?
ஆ டேய் ஒரு ஆவேசமா ஓடுனியாடா.
யாரா வேஷம் போ வேஷம் இது யாரா நீ வச்சுது?
ஆ எத்தனைடா டேய்?
டேய் இந்த கொடி எடுத்து போய் நான் எங்க அம்மாட்ட கொடுக்க போறேன்டா.
என்னடா? ஆ டேய் இங்க வாயா.
என்னடா
ஏண்டா அப்பா எவ்வளோ போட பீரோல அடுக்கி வச்சுக்கிறான். கேவலம் குறை பொண்ணு போட எத்தனை போய் கொடுக்க போற?
அதெல்லாம் பாத்துக்கிட்டு எடுத்துருக்காங்கடா.
சேத்தா விட்றா, தள்ளி போயிடுறா.
சரி தள்ளி மெரிச்சிடுறவங்க. இந்த படி எடுத்து போய் இந்த ஒரு ஒரு குறை பண்ண வந்தோம்.
ஆ வெய். ஆ
என் பையன் பொல்லாத லவடி.
யாரா?
ஏன் உன் பையன் யாரா?
ஆ நீ தான்டா டேய். ஆ ஆறு டேய், என் பையன் பொல்லாத லவடி.
என் பையன் பொல்லாத லவுடி. அவன் பாடி கிட்ட பார்த்தவனே ஐயோ ரொம்ப தர்றானே.
ஏது இந்த பாடியா? என்னடா?
என் பாடி கிட்ட பார்த்தவனே அவன் அவன் காலில் கைந்து மாறான்.
ஆ கஞ்சி போறா திரும்பல
போனவன் எவன திரும்பல, இடம் தெரியாத தேர்றானுங்க, தடுமாறானுங்க அப்படின்னு எதிர பெருமையா நீ சொல்லியா?
தடுமாறானுங்க. ஆ நான் பெருமையா சொல்றேன்டா பையன் போடா. ஆ ஆ டேய் பையா, என்னடா சொல்ல மறந்துச்சுடா. என்னடா என்னடா டேய் என்னடா?
ஏய் என் பையன் பொல்லாத லவடி.
அரே என் பையன் பொல்லாத லவடி.
ஆமாப்பா.
பாடி கட்ட பார்த்த உடனே அவன் அவன் காலோட கைஞ்சி போறா.
ஆ ஆமா திரும்பல.
போனவன் திரும்பல. இன்னும் பெருமையா சொல்லிட்டா, என் பையன் தட்டி தீனி வாங்கி துண்ண பையன், தீனி துண்ண பையன் உன்னை பத்தி பெருமையா சொல்றேன்.
என்ன அவன் நாலு வாட்டி வாங்கி தின்னுவான்.
ஆமா.
ஆளு தான் இப்படி இருப்பான்.
ஆ ஆ வாங்கி துண்ணுவான், பேக்லாம் வாங்கி வச்சுட்டு இருப்பான்.
ஆனா மோத்திட்டு தின்னுவான், இன்னும் நொறுக்கி தீனி வேற வாங்கி தின்னுவான். அப்படின்னு அப்படின்னு நிறைய உன்னை பத்தி குறை பண்ணாண்ட நீ சொல்லி கிடக்காது. என்னை பத்தி நான் சொன்னதை மட்டும் நீ சொல்லிடியா?
நான் சொல்றேன், நீ போயிடு போயிடு போ போடா உள்ள போடா.
சாமியோ ஏண்டாயே, இது புள்ளியாது, இது புள்ளியான்னு கேக்குறேன்.
ஆ ஐயோ என்ன அம்மா?
இது பல்ல புள்ளி, இது பார்த்துல சாமியோ. இது மட்டையன்ற புள்ளியாந்தது.
ஏன் அம்மா? ஆ
காயத்துல காயத்து பாட்டு தூக்கு பாட்டு தொங்க சாவச்சிரும் சாமி.
டேய் ஒரு குறை பொண்ணு கழுத்து மேல காலை வச்சு என்ன மெஸ்ஸுன்னு சொல்றா.
ஐயோ ஆ ஆமா.
ஒரு அப்பங்காரணி கேட்டுக்கிற கேட்டுக்கிற பொள்ள லவ்லி
ஆ ஐயோ ஐயோ, ஏய் சொல்றல போடா உள்ள. ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயே அட சாமியோ, அட யார் சாமியோ, யார் ஐயே அதே சாமியோ.
ஏம்மா நீ பச்சை குத்துன்னு சொன்னல, என்ன பச்சை வச்சுங்கிற?
ஆ சாமியோ, தேல் பச்சை பாப பச்சை புறா பச்சை நண்டு பச்சை லேடிஸ் பச்சை சாமி.
ஆ ஏம்மா லேடிஸ் பச்சை வச்சுங்கிறா, எனக்கு லேடிஸ் பச்சை குத்தி விடணும்.
ஏ சாமி பாச்சு கொத்தி சாமி.
ஆமா.
யார் ஐயே பாச்சு கொத்த நம்மளுக்கே கூலி கொடுக்கணும், நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்கணும், நம்மளுக்கு அது போல் சாமியோ.
ஆ குடுக்குறேம்மா, சேர்த்து கொடுக்குறேன். சரி ஏம்மா இரு, என் பையன் வந்தா பச்சை குத்த விட மாட்டான்.
பரவாயில்ல கொத்தி சாமி. யார் ஐயே
நான் வரனா பார்த்துட்டு வரேன், இருமா.
சீக்கிரம் பாத்து சாமி, பாத்துட்டு வா சாமி.
ஆ ஏம்மா என் பிள்ளைய ஆளை காணோம்.
யார் ஐயே ஆ சாமியோ, அதுக்கு அடுத்து விட சாமி திருநுக்கு போனது.
ஆமா அம்மா. ஆ ஆ ஏம்மா அவங்க எப்பா நான் தான் அம்மா.
அது சாமியோ உன்னை பார்த்தா அப்படிதான் சாமி தெரியுது.
ஆ ஆ தெரியும்மா.
பரவாயில்ல கொத்தி சாமியோ. சாமி பாத்து கொத்தணும், நம்மளுக்கே கூலி கொடுக்கணும், நம்மளுக்கே கூலி சேர்த்து கொடுக்கணும், நம்மளுக்கு அது சாமியோ.
என்னம்மா அட கொடுக்கணுமா? அட சேர்த்து கொடுத்துடுறேம்மா. சரி.
கைங்க சாமியோ.
ஆ இந்தா ஏம்மா.
சாமி ஓடுது பன்னெண்ட பாட ஒட்டி வருது சின்ன பொண்ணு, பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொட்டி மேல காத்த போடுங்க.
ஐயோ ஏ வலிக்குதுடா டேய். ஐயோ வலிக்குதே, வலிக்குதுடா டேய்.
ஓடுது பணல்ல பாறை ஒட்டுவது சின்ன பானை பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொட்டு மேல காத்த போடுங்க.
ஐயோ வலிக்குதுடா டேய்,
ஓடுது பன்னெண்ட பாட
வலிக்குதுடா.
வலிக்குதா?
ஆண்டா
ஒட்டி வருது சின்ன பொண்ணு, பொண்ணு மேல கைய போடுங்க,
ஐயோ உன்னை யாரா குத்திக்கிட்டாங்க?
ஐயோ
இந்த பொட்டி மேல காத்த போடுங்க. கும்பகோணத்தில் கும்பால பாடுது குருவி குட்டில் ஆனந்த பாடுது.
கைத்துல கம்மியாட்டி கைத்துல தொட்டா கைத்துல.
கும்பகோணத்தில் கும்பால பாடுது குருவி குட்டில் ஆனந்த பாடுது. ஓடுது பார்.
ஓடுது பா ஓடுது பணல்ல பாறை
ஏய் நோவுதா.
நோவலியா?
ஆ
ஒட்டுவது சின்ன பொண்ணு பொண்ணு மேல கைய போடுங்க, இந்த பொட்டு மேல காத்த போடுங்க.
ஐயோ எப்பா.
ஏய்
ஏய் இருடா இருடா இருடா.
அங்கன்னா குறை பண்ண உக்காந்து நெல்லாட தொய் கிடக்குறான்.
ஆ இல்லடா இல்லடா.
பச்சை குத்திங்க பத்து ஒரு மலம்
ஆமா.
யாராயே அது சாமியோ உன்னை மனிதன் நேரமா சாமியோ ஆகியத்திட்ட மலைக்கு போன சாமியோ பாச்சு குத்தன காசு கொடுங்க சாமி.
யாராச்சா காசு தானே நாங்க கூட போய் நீ வரமா போய் நின்று போ.
அது சாமி. ஆக சாமி.
ஏன்னா குறை பண்ணிக்கிட்டு போய் காசு குத்தாச்சிட்டு வேணாம் போலாம்.
ஏய் என்னடா? ஆ ஆமா காசு குடுத்துருவா, நான் போலாம். ஏய் காசு குடுத்துருவாடா போலாம்.
ஏய் நீ வச்சுக்கிற நான் பச்சை குத்திக்கிறேன்டா.
என்னடா? ஐயோ உங்ககிட்ட இருந்தா பையன் நான் பச்சு குத்திக்கினேன்.
ஐயோயோ யார்கிட்ட இல்லடா.
என்னடா? ஏய் என்னடா பண்றது?
யாராயே ஆகியத்திட்ட மலைக்கு போன பாச்சு குத்தன காசு கொடுங்க சாமி.
நான் தரேன்மா தரேன்.
தரேன் தரேன் நைனா.
ஏ பையா நான் வந்து ஊர் நாச்சாரியா, எனக்கு தெரிமையான போனா மூணு மேல காரி முய்வாங்க.
ஆமா உன் மூஞ்சில கண்டிப்பா போய் வாங்க.
ஆமா நீ வந்து சின்ன பையன் ஆச்சா அதை குறை பொண்ணு எனக்கு கடன் சொல்லிட்டு வந்துடுறா.
ஆ சரி நைனா, ஆ சொல்லிட்டு போய்.
நான் சொல்லிட்டு போட்டா நான் சொல்லிட்டு போறேன். ஏம்மா நான் என் பிள்ளைய குத்துக்கிறேன், நீ போய் வாங்கிக்க.
யாராயே பாச்சு குத்தன காசு கொடுங்க சாமியோ.
ஆ ஆமா.
யாராயே உம்மளியான கொத்துக்குது உன்னை மலை வாங்கி நீ போ சாமியோ.
ஆ சரி.
சாமி பாச்சு குத்தன காசு கொடுங்க சாமியோ.
அவன் நோட்டை கொடுத்துட்டு போயிட்டான்.
அதே சாமி.
நான் அப்படியே உங்கள்கிட்ட சில்லற மாத்தி கூட கொடுத்துட்டு.
யாராயே சில்லற மாதிரி கொடுத்து பொட்டுகளை போட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போதே.
ஐயோ காசு இல்ல
காசி
இல்ல, நம்ம கடன் சொல்லானே.
என்னது கடனா?
ஐயே அரே சாமியோ, அரே பாச்சு குத்துற காசு இல்லை.
அம்மா இல்லையம்மா.
அரே மூஞ்சி பாரு மூஞ்சி. ஏல சாமியோ, பாச்சு குத்துற காசு கூட வைக்க கிடையாது.
என்னம்மா? ஆ ஆ ஐயோ ஐயோ அம்மா.
அரே மானங்கட்ட துணியாது சாமியோ. அரே துணியாவ சாமியோ, அவ சாமியோ, அவ சாமி.
என்னம்மா?
ஓ மூஞ்சி பாரு மூஞ்சி, அப்படியே புள்ளி சேர்ந்து கோரப்பண்ணி ஏமாத்தலான்னு பாக்குதுங்க.
ஆ ஆ இல்லையம்மா.
ஓ
டேய், எங்க அப்பங்காரனடா நீ?
என்னடா? ஏன்டா?
என் முகத்திலே மிகாதுரா போடுறான்.
ரொம்ப ஓகி இது. பாச்சு குத்துற காசு கூட வைக்க கிடையாது. மானங்கட்ட பேச்சு பாரு. ஏன்டா அரே துணியாவ சாமியோ, அரே அவ சாமியோ, அவ சாமியோ,
எம்மா எம்மா, நம்ம வண்ணாயம்மா.
அப்படி கூச்சி போடுவா அவர் சாமி.
ஐயோ நாயம்மா,
ஆ
யாரா அவர் சாமி?
நாயம்மா,
ஏ ஆதி அவர் சாமி.
அடி போடி.
சாமியோ பாச்சு குத்துற காசு கிடையாது.
இல்ல,
இல்லையம்மா.
அடி மூஞ்சிக்கிற பாரு மூஞ்சி.
என்னம்மா?
போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் உன்னை போல் புண்டாத்தி யாரடா, போனால் போகட்டும் போடா.
நம்மளுக்கு போய் புண்டாத்தி நின்றானே.
என்ன சொல்றான் பாத்தியாடா டேய்?
புடி சோத்துக்கு பொட்டி ஆசிக்கிற பையன் இவன்,
மொத்த சோத்துக்கு மோளை அடிக்கிற பையன் அவன்.
தட்டு சோத்துக்கு தாழ போற பையன் இதை உட்காந்துக்கிறான் பாரு.
ஆ தட்டு சோத்துக்கு இல்லை, எல்லாத்துக்குமே போடுவான் அவன். ஆ
டேய் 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 டேய், குண்டாஞ்சோத்த கூத்தாறு பையன் தோக்குறான் பாரு.
என்னடா
டேய் என்ன பார்த்தாடா சொல்ற?
அப்பா ஆடுவான்னு எனக்கு தெரியும். நம்மள இலக்காரமா பண்றானுங்க பாத்தியா?
ஆ ஓடக்கூடாதுடா,
விடக்கூடாது. போனால் போகட்டும் போடா.
போட.
உங்களுக்கு மானமா இருந்தா மாரிமுத்து அவங்க அக்கா கொண்டாட்டிட்டு அது விடுங்கடா.
ஆ கூட்டு வந்து விடுங்கடா.
நெருப்ப பட்டா இசுன்னு போங்கடா.
ஆ ஏ பையா.
ஆ சரிடா. ஏய், பொறப்புன்னு வந்தா பத்து குத்து சொன்னா அப்புறம் நான் சொன்னாலே
ஆமா ஆமா. ஏ குருவி சுடுவன்னு சொன்னாடா.
குறி சொல்லு சொன்னா, குறி சொல்லுவோம் சொன்னோம்.
என்னடா? ஆ குறி சொல்லுன்னு சொன்னான் அந்த முருகன்றா.
நம்ம எத்தனை யார் தேடிங்கிறாங்க? எத்தனை தேடலாம்.
கிடைக்க போறது கிடையாது.
நீ பொறப்புன்னு இட்டு போய் விட்டு.
வாய கிளாரியா எத்தனை பல்லுக்குதுன்னு பாத்துடலாம்.
ஆ ஐயோயோ, சந்தைக்கு போவதானே எங்கடா கேக்குறீங்க?
என்னடா முட்டியா?
கொரப்புன்னு இட்டு போய் விட்டு வாயை கிளறி முருகன் கண்டுபிடிச்சிக்கணும்.
ஆ முருகன் எங்கிறான்னு கண்டுபிடிச்சிடலாம், கூப்பிடுறா.
ஆமா, வாடி கொரப்புன்னு.
ஏ
அரே சாமியோ, பாச்சு குத்துற காசு கொடு சாமியோ.
ஆ காசு இல்ல.
ஆ
எங்க எஜமா எஜமா கோட்டைக்கு வந்தீங்கன்னா உனக்கு வயிற்றுக்கு துணியும் நான் காலத்துக்கு கஞ்சி வாங்கி கொடுத்தேன்.
சாமியோ, ஆ சாமி, உங்களை மாத்தி மாத்தி சொல்லுது பாரு சாமி.
ஏம்மா ஐயோ வயிற்று கண்ணு கட்டுறதுக்கு துணியாம்மா.
ஐயா சாமியோ, ஏன்றாயே மாரோட்டு கூட வயிற்று கஞ்சி கொடுக்குது, காட்டை துணி கொடுக்குது,
ஆ கொடுக்கணுமா?
கொடுத்தான பாரு.
நம்மளுக்கு அது போல் சாமியோ. நான் சாமியோ
சரி அம்மா.
என்ன முடியாமா?
போட்டு சாமி. ஏய் போடுறா பையா, மகாராஜா மாதிரி தேடி இருப்பாரு, போடு போலாம்.
நான் நான்
ஏய் என்னடா
நைனா ஒரு படு வர பக்கத்து காலை கீசுகிறாடா.
காலை கீழ்ச்சாடா?
ஆடா
அடி ஓத்த ஏய் அடி மாமா ஏய் என் பாத்தியா என் பையன் ஒரு பக்கம் காலை கீழ்ச்சிக்கிற என்னடியே?
ஏன்றாயே ஏது கட்டப்ப மான கட்ட புள்ளை உன் மாத்தி மாத்தி போட்டுக்குது பாரு சாமி.
ஏய் என்ன என்னடியே? மாத்தி மாத்தி என்னடா இது?
ம்
செகிலர் தப்பா தச்சுக்கிறான்டா.
யாரு?
செகிலர் தவறியா போயா. சரி சரி, உரா உரா
டைலர் கம்யூனிட்டி. ஐயோ ஐயோ ஏமா ஆ குடிக்கிறேன்.
ஏன்றாயே அது சாமியோ மாராட்டு கூட வயிற்று கட்டி கொடுக்குது, காட்டை துணி கொடுக்குது,
ஆ
கொடுத்தான பாரு.
நம்மளுக்கு அது பஸ் சாமியோ வரப்படலாமா?
பிள்ளையம்மா
ஏதாயே என்ற சாமி குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்கிதடி தன்னாலே, குறி குறித்தே வண்டிரண்டி பறக்குதடி முன்னாலே. தனத்தான தன்னா தனத்த தன்னா தனத்தான தன்னா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்து வண்டிரண்டு ஆடுதடி மலை மேலே. தன தான தானா தன தன தான தானா.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்கிதடி தன்னாலே, குறி குறித்தே வண்டிரண்டி பறக்குதடி முன்னாலே.
தன தான தானா தான தான தானா.
பள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே,
வள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே.
பள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி இந்த மலையிலே. சிவந்தை மான இந்த மான்கள் ஆடுதடி இந்த அழகிலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு வண்ணத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, தேவதை கூடும் வண்ணத்திலே. குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்து வண்டிரண்டு ஆடுதடி தன்னாலே. தன தான தானா தான தான தானா.